இது நடக்கவே முடியாததாச்சே, ஆராய்ந்து பார்த்தா கூட நினைச்சு பார்த்தா கூட முடியலையே. அந்த மாதிரி அற்புதத்தை இயேசு செய்வாராம். அதுக்கு நானே சாட்சி. என் பதினாலு வயசுல ஹார்ட் என்லார்ஜ்மெண்ட், இருதயம் வீங்கி விட்டாரு. அதனால வலது கால் செயலற்று விட்டாரு. மூச்சு விட கஷ்டம். அது அதிகமாகி அதிகமாகி ஹார்ட் வந்து கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆகி விட்டாரு. சென்னையில பெரிய பெரிய டாக்டர் இடத்தெல்லாம் பெற்றோர் கொண்டு போய் எவ்வளோ பணம் செலவு பண்ணாங்க. கடைசியில ஒரு பிரபலமான டாக்டர் அவர் என்னை பரிசோதித்து, நான்கு ஐந்து டாக்டர்ஸ் சேர்ந்து பரிசோதனை பண்ணி டிஸ்கஸ் பண்ணி என்னை காப்பாத்துறதுக்கு அவ்வளோ பிரயாசப்பட்டாங்க. அவங்க கடைசியில என் பெற்றோரை கூப்பிட்டு சொன்னாங்க, நாங்கள் எல்லா விதத்துல பார்த்துட்டோம், உங்களுடைய மகனுடைய இருதயம் கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆகிவிட்டார், இனிமேல் அதை சரிப்படுத்துவதற்கான வாய்ப்பே இல்லை, எந்த நேரத்துல மரணம் சம்பவிக்கலாம், வீட்டுல கொண்டு போய் வைத்து கடைசியா உன் மகனுக்கு என்னென்ன செய்ய விரும்புறீங்களோ அதை செய்திருங்க, சந்தோஷமா வைத்துக் கொள்ளுங்கன்னு ஆறுதல் படுத்தி அனுப்பிட்டாங்க. அதாவது மருத்துவத்தால இனி ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளவுதான் அந்த சூழ்நிலை. அந்த சமயத்துலதான் இயேசு என்னை தேடி வந்தார். நான் இயேசுவை அறியாதவன், இயேசுவை கேவலமாய் பேசினவன், எங்க குடும்பத்துக்கு இயேசுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் ஒரு கிறிஸ்தவ நண்பர், எங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட், சும்மா பார்க்க வந்தார். என்னுடைய தாயார் அவர்கிட்ட, இயேசுகிட்ட என் மகனுக்காக ஜெபம் பண்றியான்னு கேட்டாங்க. உடனே அவர் எந்த சாக்கு போக்கு சொல்லலை, நான் ஜெபிக்கிறேன்னு சொல்லி என் படுக்கை பக்கத்துல முழங்கால் படியிட்டு கருத்தா ஜெபம் பண்ணினார். அவர் ஜெபிக்கிற நேரம் இயேசு என் படுக்கை அருகிலே வருகிறதை நான் உணர முடிந்தது. ஒரு கரம் என்னை தொட்டதை உணர முடிந்தது. இருதயம் புது இருதயமாய் மாறிவிட்டது. இன்னைக்கு பாருங்களேன், ஐம்பது வருடங்கள் கடந்து விட்டது. இந்த இருதயத்துல ஒரு சின்ன பிரச்சனை கூட வந்ததே இல்லை. இப்ப சில சமயம் என்னை சோதித்து பார்த்த டாக்டர்ஸ் ஆச்சரியப்படுறாங்க. அதாவது இப்படி ஒரு இருதய பாதிப்பு இருந்தா அதனுடைய தழும்பு, அதனுடைய பாதிப்பு இருதயத்துல தெரியும். அப்படியே இல்லை, ஒரு புது இருதயமாய் இருக்கிறது. அது ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம். என்னது ஆராய்ந்து ஆராய்ந்து பார்த்தால் இது எப்படி ஆச்சு, இது எப்படி ஆச்சு, இது எப்படி ஆச்சு, புது இருதயமா மாறிட்ட, இது எப்படி ஆச்சு இது? அதுதான் ஆண்டவர் செய்கிற இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம் உங்களுக்கு செய்வார். உங்க குடும்பத்துல செய்வார், உங்க வேலையில செய்வார், உங்க ஊழியத்துல செய்வார், உங்க பிசினஸ்ல செய்வார். ஏதோ ஒரு காரியம் உங்களை பயமுறுத்துது, கைவிடப்பட்ட நிலைமைக்கு வந்துட்டீங்க. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை செய்கிற இயேசு இன்றைக்கு உங்களுக்கு செய்ய போகிறார்.